Suryanatham 13 சுடலைநாதம் முடிவு நிர்வாணமேனி 9 கூறியது. தமிழெழுத்து ஒலிக்கும் நாடி நரம்புகள் உடலை வைத்து அகத்தின் செயலை அசைத்து குலுக்கி பிரித்து நெரித்து 18 சித்துகளை கையடக்கி அஷ்ட சித்துகள் எட்டாக்கி உடலை திருத்தமிழாக்கி விளையாடி உடலுக்குள் திருத்தமிழ் உடல் செந்தமிழ் உடல் முத்தமிழ் உடல் செந்திலன் கூடி புகுந்த சித்தாசான் வேளிமலை அரசர்க்கே எல்லா புகழும் சித்தர்களுக்கே கூறுவது. நிர்வாண சட்கம் 12 கூறியது போல கம்மன்றால் அகம், சட்கம் குண்டலினி யோக பொருள் காண்பது, கண்டவுடன் கூறுவது. அதில் மூன்றாவது குறிப்பு, பிராணன் நான் இல்லை, பஞ்சகோஷங்கள் இல்லை, தாதேழும் இல்லை, பஞ்சவாய்வு நான் இல்லை. இது பஞ்ச பிராணன் நான் இல்லை, பிராணன் நான் இல்லை. பிராணன் என்றால் ஒரு குழந்தை உருவாகி தாய் வயிற்றில் இருக்கும்போது அந்த குழந்தை அந்த உடலில் அனக்கம் அசைவு உண்டாகும்போது அந்த உடலுக்குள் தாய் சுவாசிக்கும் அந்த பிராணயாமம் அந்த உடலுக்குள் செல்வது மூக்கு வழி கொப்பில் கொடி செயல். அது அந்த குழந்தை பிறந்து மண்ணில் வந்தால் அந்த உடல் வேறு. அங்கு பிராணன் மூக்கு வழி சுவாசம் இழுப்பது. அது அந்த உடல் அஷ்டாங்க யோகம் படித்து அவ்வழிகளில் சென்று பிராணயாமம் செய்து பிராணனை கட்டி நிறுத்தி வருவதில் உடலுக்குள் பிராணன் இல்லாமல் வாழத் தகுதி உள்ளது. ஆனால் உடலுக்குள் சுவாசம் இழுத்து வெளியே வரும்போது உள்ள சூடு, அந்த சூடு இருக்கும் வரை எந்த உடலும் மரிப்பதில்லை.
அந்த சூடு சூடை வைத்து பொருள் காண்பது. பிராணன் நான் இல்லை, அப்போது பிராணயாமம் தேவையில்லை. இந்த உடலுக்கு பிராணயாம செயலால் நடப்பது. அப்படி பிராணயாமம் செயலில் சமாதி, முனி சமாதி, யோகி, தியாகி, ரிஷி உடலாவது. பிராணன் நான் இல்லை, அனைத்தும் செயலும் உடல் தவிர்த்த நிலை. அப்போது உலக வாழ்க்கைக்கு தேவையானது மனிதர்க்கு உள்ளது எதுவும் கிடையாது. பஞ்சகோஷங்கள் இல்லை. அந்த உடலுக்கு பின்ன எதற்கு பஞ்சகோஷம்? ஒன்றும் தேவையில்லாமல் இருப்பது. பஞ்சகோஷம் என்றால் 5. நம் உடலில் நடக்கும் செயல். அது உடல் திரயம் என்று கூறுவது உடலை தேடி படிப்பது, உடலுக்குள் நடக்கும் செயலை புரிந்து படிப்பது. எழுத்து ஒலி மார்க் வழியில் தமிழ். தமிழ் பேசுவது வாழ்க்கைக்கு, தமிழ் கூற்று திருத்தமிழாக்குவது உடலிற்கு. இந்த திருத்தமிழ் பஞ்சகோஷம் 5. அது அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், அனந்தமய கோஷம். அன்னமய கோஷம் நம் உடலில் நடப்பது ஸ்தூல உடலை அழிக்காமல் நிலைக்க செய்யும். ஸ்தூல உடல் ஆகாரம். இது தசவாயுக்களில் முதலில் வரும் 5. அது ஸ்தூலம். பிறகு வரும் 5 சூக்ஷ்மம், சூக்குமம். அப்போது அன்னமய கோஷம் ஆகாரம் உண்பதனால் ஸ்தூல உடலை அழிக்காமல் நிலைக்க செய்வது அகங்காரம் நம் உடலில், அந்த உடலில் இல்லை. இங்கே கூறுவது பிராணமய கோஷம். பிராணவாயுவும் கர்மேந்திரியமும் சேர்ந்து விவகாரம் செய்யுதல் உடலுக்கு. பிராணன் இருந்தாலே உடல் செயல் நடக்கும், உங்களிலும் நடப்பது. மனோமய கோஷம், மனசும் கர்மேந்திரியமும் சேர்ந்து சொல்பனம் காணுவதில் சூக்கும தேகத்தில் கூடி செயல்படுதல்.
அது நாம் இன்று தூங்கும்போது என்றும் காண்பது இல்லை. ஆனால் மனசு பல வகை சாஞ்சாட்டத்திலிருந்து ஒரு நிலைக்கு வந்து சில செயல்களை காண்பது. மனோமய கோஷம் சொப்னத்திற்கு சூக்ம சரீரத்தில் தேகத்தில் கூடி செயல்படுதல். அது இரத்தம் ஆகாரம் உண்பது, மலம் போனால் சரி. அது சூக்ஷ்ம சரீரம் ஆகும்போது நீர் தத்துவம் வேண்டும். அது மஞ்சள் நிறம், சிவப்பு நிறம், வெள்ளை நிறம். இந்த மூன்று நிறமும் சூரியனில் உள்ளது நம்மளிலும் இருக்கிறது. அதனால் நடப்பது. விஞ்ஞானமய கோஷம் புத்தியும் பொறிகளும் சேர்ந்து சூக்கும உடலுடன் இணங்குதல். பொறிகள் அஞ்சு, பஞ்ச இந்திரியம். சுரோத்திந்திரியம் என்றும் கூறுவது உண்டு. அது சித்தர் அகராதி பாஷை கூறுகிறது. அனந்தமய கோஷம் காரணம் உடலான காரண உடலுக்கு ஆதாரமாக இங்கே மூன்று கூறியதில் பிராணமயம், மனோமயம், விஞ்ஞானமயம் மூன்றும் கோஷங்களுடன் சேர்ந்து உடலில் நிலை நிற்பது. 96 தத்துவ உடலில் நிலை நிற்பது நம் உடலில். அந்த உடலில் இது ஒன்றும் செயல்பாடு கிடையாது. தாதேழும் இல்லை. அப்போது பிராணன் நான் இல்லை, பஞ்ச கோஷங்கள் இல்லை, தாதேழும் இல்லை. தாதேழு தாதுக்கள் ஏழு என்றால் ஆகாரம் உண்பதால் உடலுக்குள் நடப்பது, நம் உடல் வளருவது. தோல், எலும்பு, நரம்பு, மஞ்சை, இரத்தம், சுக்கு, அது உடலோடு சேர்ந்து வருவது. இப்படி இந்த ஏழுகள் தாதுக்கள் இவை ஒன்றும் அங்கே செயல் கிடையாது. தாது ரெண்டாகி சுக்லம் ஸ்ரோனிதம் இரண்டாகி அப்போது சிவசக்தி என்ற செயல் நாதபிந்து திருவடிவாவுதல். அந்நிலை கடந்து சிவசக்தி நிலை கடந்து வருவதில் பஞ்சவாயு நானில்லை. பஞ்சவாயு என்றால் அஞ்சு மயம் கோஷம் கூறியதில் பஞ்ச இந்திரியத்திற்கு அஞ்சு செயல். அது சுவாசத்தால் நடப்பது. அதில் ஒரு கூறு மண். மண் என்றால் நிலம். அந்த நிலத்தில் வளருவது, அதை நாம் ஆகாரத்திற்கு உண்பது, வாயில் கூடி சென்று அடைவது அன்னக்குடலில். அது இந்த சுவாசம் இருக்கும் உடலில் நடப்பது. இங்கு அது கிடையாது. உள்ளது மண் என்பது வயிறு, வயிற்றில் ஆகாரம். அப்போது அன்னக்குடல் கூறுவது. அது அன்னக்குடலில் நடப்பது முடி, எலும்பு, தோல், சதை, நரம்பு வளர்ச்சிக்கு ஆகாரத்தால் நடப்பது. அதிலிருந்து உருவாகும் நீர் ஜலம் வேற மலம் வேற ஆவதில் மஞ்ச நிறம் நம் நாபியில் சேரும் நீர்க்குடல். அங்கே நீர், இரத்தம், சுக்கிலம், ஸ்ரோனிதம், கொழுப்பு இவை நடப்பது. இதுவும் வாயு இழுப்பதால் நடப்பது. அஞ்சு உடல், அது பஞ்ச வாயுக்கள். அடுத்தது காற்று. இதன் சக்தி ஆகாரம் உண்பது, நெஞ்சில் தீ இரத்தம் ஆவது. அது அந்த இரத்தம் நம் உடலில் பயம், சோம்பல், போகம் இவை உண்டாக்குவது. இது வாயு சுவசிப்பதால் நம்மில் நடப்பது.
காற்று, சங்கு, சுவாசம் இழுப்பது, அதன் செயல் சலன சக்தி, அசைவு சக்தி, இருத்தல், கிடத்தல், நடத்தல், நிற்றல், தசவாயுக்களில் வருவது. இவை அந்த உடலில் இல்லை. நிர்வாண சட்கம் உடலில். ஆகாயம், அது ஆகாசத்தை குறிப்பது. இங்கு உடலில் நெற்றி. அது காமம், கோபம், குரோதம், மதம் இவை செயலாக்கும். இச்செயல் அந்த உடம்பில் இல்லை. இப்படி ஒவ்வொரு வார்த்தைக்கு ஒவ்வொரு பொருட்கள் உண்டு. இதை அகத்தியர் நாலு வரி கூறுவது கூறினேன் ஒன்றாம் குறிப்பில். அதிலிருந்து தான் Suryanatham தொடக்கம். இந்த தொடரில் அந்த நாலு வரியில் மூன்றாம் வரியில் மகத்துவம் என்ற வார்த்தை வரும். அதன் செயல் இங்கு நிர்வாண சட்கம் என்பது. அந்நிலை அகத்தியர் தத்துவம் புரிய அநேகம் இதுபோல் தெரிந்தால் அங்கு கூறுவதில் இங்கு இப்படி பலர் சித்தர்கள் செயலில் கூடி போனால் புரியும். ஆனால் கூறுவது தமிழில் எத்தனை பேர்கள் உண்டென்றால் அத்தனை பேருக்கும் ஒவ்வொரு படிப்பு உண்டாகும். சித்தர்களில் பல சித்தர்களுடைய நூல்கள் படித்து அதை புரிந்து கொண்டவர்கள் இருப்பீர்கள். அவர்களில் நிர்வாண சட்கம் படித்தவர்கள் இருப்பார்கள். அவர்களில் இது இங்கு கூறுவது சென்றடைந்தால் அவர்கள் சிந்திப்பார்கள். இப்படி இங்கு கூறுவது ஒவ்வொரு பேரும் சிந்தித்தால் உங்களுக்கு அறிவின் வளர்ச்சி, பக்தி என்பது புரியும். நீங்கள் கும்பிடும் தெய்வம் எப்படி உருவானது என்று அதை தெரிந்தால் நான் கூற தேவையில்லை, தெய்வம் நீங்களே புரிந்து கொள்வீர்கள். இப்படி மேலும் அறிவு வளருவது போல இங்கு சப்ஸ்கிரைப் செய்தால் பல நிகழ்ச்சிகள் நடத்த முன்வர முடியும். லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் நண்பர்களுடன் இதை ஒரு 10 நிமிடம் பேசுங்கள். அறிவு மனிதர்க்கே, அறிவு ஏளனம் செய்யாதே, அறிவு தெய்வம்.